பேரிட்டால் மாரியின்னு வளத்தாண்டா வைரவு தாண்டா வளத்தாண்டா வைரவு தாண்டா கருப்பையா நீ பேரு கொண்டாக்கி நாடு.
ஏய்
பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளம் நீ பிறந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் நீ இருந்தாய் நாடு. என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்க முடிய வணக்காளி வண்ணத்து பொன்கருப்பு என் கோட்டை கருப்பையா பலாவடி கருப்பையா சந்தன கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா எங்க மாளிகைப்பாறை கருப்பையா இந்த கிராமத்தில குடிகொண்டிருக்கும் கருப்பையா.
கருப்பா ஓடாடி வாப்பா ஓடாடி வாப்பா
நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெறிஞ்சி போ சல்லடமா சாமி சல்லடமா. எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கம்போ சல்லடமா சாமி சல்லடமா.
கருப்பா
தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு தொத்தி போ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா சல்லடமா. சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்க நன்னாடு சிவகங்க நன்னாடு என் ஆரவரக்காத நாரவரக்காத நாற்பத்தெட்டு மடையாண்ட ராமநாடு.
கருப்பா
நீ எந்த நாட்டு எல்லையிலே எந்த நாட்டு எல்லையிலே என் கருப்பையா நீங்க இப்ப இவ காவலுக்கு இருந்தாலும் இப்ப இந்த நேரம் இப்ப இந்த நேரம் இந்த கிராமத்துல குடிகொண்டிருக்கும் சந்தன மாரியம்மன் கோவிலுக்கு நீங்க வரணும் கருப்பையா வரவேணும் கருப்பையா.
ஓடாடி வாப்பா ஓடாடி வாப்பா
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
கருப்பா
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா
ஏ மலையா மலையழகா ஏ மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி சிலையாக எந்த முன் சீரை பாயிராண்ட அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. பகல் வேட்டை அடியெல்லாம் வராருங்க கருப்பசாமி வெள்ள நல்ல துறையில வீச்சரவா கையில வேட்டையாடி வராருங்க கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமின்னது. சிவந்த துட்டு தலையில் கட்டி சிவந்த துட்டு கலையில் கட்டி கட்டி விட்ட அடியல் போன நல்லா கொண்ட போட்டு கொத்தமுத்து பல்லாலாக அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமின்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. வாராரு எங்க கருப்பு, வராந்தாராரு எங்க கருப்பு. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. ஓம் சக்தி பராசக்தி.